மகர ராசி என்பர்களே,
சகாய சனி,
அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு.
அதனால ஒன்றும் பயப்பட வேணாம்.
விரைவில் கடன் சுமையும் தீரும்.
வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்.
அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள்.
புதிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும்.
ஒரு யோகமான சனி பெயர்ச்சியாக இந்த பயிற்சி இருக்கிறது.
எல்லாத்துலேயும் ஜெயம், எல்லாத்துலேயும் நம்பிக்கை, தொட்டது தொடங்கும்.
உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களை பிறந்த மகர ராசி என்பர்களே,
சகாய சனி மூன்றாம் இடத்தில்.
அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு.
ஆக இந்த சனி பெயர்ச்சி ஒரு யோகமான நல்ல போகத்தையும் யோகத்தையும் வீரத்தையும் நல்ல விஜயத்தையும் தருகின்ற இடங்களில் அந்த சனி பகவான் வருகிறார்.
ஏற்கனவே ஏழரை சனியிலே நிறைய விஷயங்கள் நல்லது தான் நடந்திருக்கும். அதனால ஒன்றும் பயப்பட வேணாம்.
நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
விரைவில் கடன் சுமையும் தீரும்.
மகர ராசிக்காரர்கள் வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்.
புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள்.
குழந்தைக்காக மகர ராசிக்காரங்க முயற்சி பண்ணினா ஏழரை சனி முடியும் பொழுது உங்க குழந்தைக்கும் வீடியோ பார்ப்பீங்க.
ஷேர் மார்க்கெட், கமாடிட்டி மார்க்கெட்டில் ஈடுபட்டவர்கள் கூட நல்ல லாபத்தை அடைவார்கள்.
தொழிலே இல்லை, உத்தியோகமே இல்லை, வியாபாரமே இல்லை, படிப்பே இல்லை, இந்த செல்வி இதெல்லாம் சொல்ல வந்துட்டாருன்னு சொல்வீங்க. விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அதி அற்புதமான ராசிக்காரர்கள் யார் என்றால் மகர ராசிக்காரர்கள். உங்களுடைய இன்றைக்கு இருக்கிற பொசிஷன் அடுத்த 2.5 வருடத்துக்கு வலிமையான பொசிஷனாக கிட்டத்தட்ட 50 மடங்கு உங்களுக்கு டெவலப்மெண்ட் கொடுக்கக்கூடிய பொசிஷனாக மாறக்கூடிய பயிற்சி தான் இந்த சனி பயிற்சி.
ஒரு யோகமான சனி பெயர்ச்சியாக இந்த பயிற்சி இருக்கிறது.
வெளிநாடு முயற்சிகளுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், பிஆர் கிடைக்கும். புதிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அரியர் இருந்தால் அதெல்லாம் கிளியர் ஆகும்.
கீழ்பெரும் பள்ளம் என்று சொல்லக்கூடிய கேது ஸ்தலம், அதாவது திருவெண்காடிலிருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவது விசேஷமான பலனையும் அனுகூலித்து தரும்.
திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக திருமணம் கண்டிப்பாக நடைபெறும்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிங்க. இந்த டைமில் போட்டித் தேர்வில் எழுதக்கூடிய group 1, group 2, group 3, group 4, இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமு, எஸ்எஸ்பி எக்ஸாமு, இந்த போஸ்ட்டு, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, பிஎஸ்என்எல் இந்த மாதிரி தேர்வுகள்லாம் எழுதுறவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும்.
பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு. சனி மூன்றாம் இடத்தில் வரார், 2.5 வருடம் இருப்பார், 27.5 வருஷத்துக்கு அப்புறமா வந்திருக்கார். எல்லாத்துலேயும் ஜெயம், எல்லாத்துலேயும் நம்பிக்கை, தொட்டது தொடங்கும்.
பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்கள் கணவன்மார்களுக்கு இருந்த பிரச்சனைகள், உடல் வலிகள், ஆரோக்கிய குறைவுகள் மற்றும் அது மாத்திரமில்லாமல் தொழில்துறையில் இருந்த முடக்கங்கள் அனைத்தும் திறந்து இந்த சனி பெயர்ச்சி பெண்களுக்கு அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த அனைவர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
தேகாரக்கத்தில் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். முதுகு தண்டுவடம், கழுத்து பகுதி, முகத்தில் உள்ள உறுப்புகள் அதிக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசி மகரம்.
உடன் பிறந்தவர்கள் மூலமாக சின்ன சின்ன வருத்தங்கள் வரும். மூணாம் இடத்துல சனி இருந்து அவர் மூணாம் பார்வையை அஞ்சாம் வீட்டை பார்ப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு அவர் ஏழாம் பார்வையை அவங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால கசப்புகள் குடும்பத்தில் ஏற்படும்.
இந்த மகர ராசியிலே பிறந்தவர்கள் போர் போட்டால், அதாவது விவசாய நிலங்களை போர் போட்டால் சுவையான குடிநீர், குறைந்த ஆழத்திலேயே உங்களுக்கு கிடைக்கும்.
தொழில் அபிவிருத்தி அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள், சுபவிரய பிராப்தம் அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். வாகனத்தில் கவனம், நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசி மகர ராசிக்காரர்கள்.
கொஞ்சம் பிஸியாகவே இருப்பீங்க, நிம்மதி இருக்காது. கல்யாண காட்சிக்கெல்லாம் போக முடியாது, கோயிலுக்கெல்லாம் போக முடியாது. அதிகமான அலைச்சல் ஏற்படும், அதிகமான பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் அந்த உழைப்புக்கு தகுந்த லாபம் கிடைக்கும்.
1/6/2026க்கு பிறகு வேலைவாய்ப்பில் நல்ல முன்னேற்றம், யோகம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
அக்கம் பக்கம் வீட்டாருடன் பெரிய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும்.
இந்த மகர ராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக இந்த சனி பெயர்ச்சி ஆன பிறகு அந்த சனி பெயர்ச்சியின் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக, நல்ல தொழில்துறை விருத்தி ஏற்படும் என்பதற்காக அவசியம் ஒரு சனிக்கிழமை என்று, அதாவது sani peyarchi ஆன பிறகு ஒரு சனிக்கிழமை என்று அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயே ஆஞ்சநேயருக்கு ஒரு முறை முழு அபிஷேகம் உங்கள் பெயரிலே செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால் இந்த சனி பெயர்ச்சி நன்றாக இருக்கும்.
நரம்பு மண்டலத்தில் பாதிப்பு ஏற்படும், நரம்பு மண்டலத்தில் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே டாக்டர் பாருங்க. ஒரு சிலருக்கு பெரிய லெவலில் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது 2ஆம் இடத்தில் ராகுவும் 3ஆம் இடத்தில் சனி இருந்தால் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புலாம் வரும். இழுத்து பிடிக்கிற மாதிரி, ஒரு சைடாக வலிக்கிற மாதிரி, இந்த பெரலிசிஸ் அட்டாக் ஆனவங்க ஜாதகத்தெல்லாம் பார்க்கும்போது 2ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல சனி இருந்திருக்கு. பட் இது எல்லாருக்கும் வரும்னு சொல்ல வரல. உங்கள் சுய ஜாதகத்தில் அப்படி இருந்தால் இந்த டைம்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சின்னதாக இருந்தால் கூட உடனே டாக்டரை பார்த்துக்கோங்க.
மேலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு, அதாவது உங்களுடைய ஆசிரியருக்கு, அவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தம்பதிகளாக செய்ய வேண்டிய அந்த வஸ்திர தானம், அதாவது புது துணிமணிகள் எடுத்து கொடுத்து அவரிடம் மங்கள ஆசீர்வாதம் பெற வேண்டும். அதன் மூலமாக தெய்வ கிருபையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குருமார்களுடைய ஆசியின் மூலமாக எல்லா விதத்திலும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள்.
அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. முடிவெடுத்தீங்கன்னா நஷ்டத்தில் போய் முடியும். கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணுங்க. உறவுகளில் கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணுங்க. இந்த டைமில் உங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணுற மாதிரி வரும். அப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா அப்பாவுக்கு வைத்திய செலவு வரும். உங்களுக்கு அம்மாவை ரொம்ப பிடிச்சிருந்தா அம்மாவுக்கு வைத்திய செலவு வரும்.
இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக மகர ராசி பிறந்தவர்கள் 80% நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நான் சொன்ன இந்த பரிகாரங்களை செய்தாலே உங்களுக்கு போதுமானது. பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது, நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.